ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்க்க போறது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய துலா ஸ்நானத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு. பேரை கேட்ட உடனே இது வரைக்கும் நாங்கள் கேள்விப்பட்டது இல்லைம்மா அப்படின்னு சிலர் நினைக்கிறது உண்டு. முதல்ல இந்த துலா ஸ்நானம்னா என்ன, அதனுடைய சிறப்பு என்ன, அதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத பத்தி விளக்கமா இந்த பதிவுல பார்க்கலாம். மாதங்கள் ஒன்னொன்னுத்துக்கும் ஒவ்வொரு வகையான சிறப்பு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஐப்பசி மாதத்தினுடைய சிறப்பை சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறதுக்கே துலா மாதம் அப்படின்னு பேரு. துலா மாதம்னா என்ன? அதாவது சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். அவர் துலா ராசியில் சஞ்சரிப்பதனால் இதற்கு துலா மாதம் அப்படின்னு ஒரு பேருண்டு. துலா அப்படின்னு சொன்னா தராசு, எல்லாருக்குமே தெரியும். துலாபாரம் கேள்விப்பட்டிருக்கோமே. அந்த தராசு சமமா இருக்கும்போது முள்ளு நடுப்பற இருக்கும். அது போல இந்த துலா மாதத்துல சமமா சரிபாதியா எல்லாமே இருக்கும். பகலும் இரவும் சமமாக அமையக்கூடிய மாதம். அதனால் இதற்கு துலா மாதம் அப்படிங்கிற ஒரு பெயரும் வந்தது. இந்த ஐப்பசி மாதத்துல பல விசேஷங்களை நம்ம கொண்டாடுறோம். குறிப்பா தீபாவளி வர்றது இந்த மாசத்துல தான். அதனால எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான மாசமும் கூட இந்த ஐப்பசி மாசம். இந்த ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய இந்த துலா மாத ஸ்நானம் அப்படிங்கிறது பலரும் அறியாத ஒரு விஷயமாகவே இருக்கு. தஞ்சை பகுதிகளில் இருக்கிறவங்க அனைவரும் அறிந்த ஒரு விஷயம் இது. நம்ம தஞ்சாவூர் பக்கம் பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த ஐப்பசி ஆன உடனே எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சுக்கும் போது ஒரு கேள்வி கேட்பாங்க, என்னங்க துலா ஸ்நானம் ஆச்சா, நீங்க பண்ணிட்டீங்களா, நீங்க எப்போ போக போறீங்க, இப்படி கேட்பாங்க. ஆனா மற்ற மாவட்டங்கள்ல இருக்கிறவங்களுக்கு துலா ஸ்நானமா அப்படின்னா என்ன அப்படின்னு இன்னைக்கும் கேட்கறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த துலா ஸ்நானத்தினுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். நம்மை புனிதப்படுத்துவதற்காக உலகம் முழுக்க ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய புண்ணிய நதிகள் பல உண்டு. அதுல ஒண்ணுதான் காவிரி. காவிரிக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படிங்கிறத சொன்னா அதுக்கு பல எபிசோட் சொல்லலாம். அவ்வளோ வரலாறு காவிரிக்கு இருக்கு. காவிரி சார்ந்த கதைகள் அப்படிங்கிறதே பல கதைகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனுடைய புனித தன்மையை இந்த உலகத்துக்கு காட்டுவதற்காக அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த துலா மாதத்தில் நடைபெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த துலா மாதத்தில் காவிரியை தேடி அறுபத்தி ஆறு கோடி தீர்த்தங்கள், பல உலகங்களிலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நதிகள், இவை இல்லாம கங்கா, யமுனா, சரஸ்வதி இது அத்தனையும் வந்து இந்த துலா மாதத்தில் காவிரியில் நீராடி செல்லக்கூடியதை துலா ஸ்நானம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இவையெல்லாம் ஏற்கனவே புனித நதிகள் தானே. நாங்க இந்த பல கோடி தீர்த்தங்கள் பேரெல்லாம் தெரியாதே, கேள்விப்பட்டது கிடையாது, பல உலகங்கள்ல ஓடுற நதியெல்லாம் கேள்விப்படலாம், ஆனா கங்கை கேள்விப்பட்டிருக்கிறோமே, யமுனை கேள்விப்பட்டிருக்கிறோமே, இதெல்லாம் புண்ணிய நதிகளாச்சே, இவை எதுக்கு காவேரியில வந்து நீராடுது அப்படின்னா, அப்படி நீராடினால் நாம் அந்த காவிரியின் உயர்வை தெரிந்து கொள்வோம்ல, அதனாலதான். கங்கை உயர்வானதுதான், அதனால உடனே கங்கை ரொம்ப குறைவு அப்படின்னு நான் சொல்ல வரல, கங்கை உயர்வானது. ஆனா இந்த கங்கா மாதா என்ன பண்றாளாமா, எல்லோரும் வந்து என்னிடத்தில் பாவத்தை தள்ளி விட்டு விட்டு போய்க்கொண்டே இருக்கிறார்கள், நான் கொண்டு போய் சில இடங்களில் இந்த பாவங்களை தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கணும்ல, அப்பத்தானே தன்னை தானே அவள் மீண்டும் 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 புதுப்பித்துக் கொள்ள முடியும். அப்படி கங்கா மாதா தன்னுடைய பாவங்களை தன்னிடத்திலே கொண்டு வந்து தள்ளி அந்த பாவங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து கொள்வதற்காக பல்வேறு வழிபாடுகளை செய்கின்றாள். அதில் ஒன்றுதான் இந்த துலா ஸ்நானம். ஐப்பசி மாதத்துல காவிரியில் வந்து கங்கை நீராடி யமுனை நீராடி தங்களை புனிதப்படுத்திக் கொள்கிறார்கள். அப்படிங்கிறதுனால தான் கங்கா யமுனா சரஸ்வதியோட சேர்த்து பல அற்புதமான ஜீவ நதிகள், புண்ணிய நதிகள்னு நாம சொல்ற அனைத்து நதிகளும் இதில் நீராடுகின்றது. இப்போ தெரிஞ்சுக்கோங்க காவிரிக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படின்னு. இவ்வளவு சிறப்பு பெற்ற காவிரியில் நாமும் நீராடுவதற்கு பெயர்தான் துலா ஸ்நானம். துலா மாதத்தில் காவிரியில் நீராடக்கூடிய ஸ்நானம், அதனால் இதற்கு துலா ஸ்நானம் அப்படின்னு பேர். சரிம்மா, இந்த காவிரியில நீராடுவதற்கு ஏதாவது நாள், கிழமை, தேதி, நேரம் இந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா ஐப்பசி முப்பது நாளும் நீராடலாம். ஐப்பசி மாதம் ஒன்னாம் தேதி துவங்கி முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த நீராட்டம் அப்படிங்கிறது உண்டு. இதுல கூட நம்ம பெரியவங்க அழகா ஒரு வழி சொன்னாங்க. இந்த முப்பது நாளும் ஒருத்தருக்கு முடியல அப்படின்னா கடைசியில கார்த்திகை ஒன்றாம் நாள் அன்னைக்கு முடவன் முழுக்கு அப்படின்னு அதுக்கு பேரு. நம்முடைய தஞ்சை மாவட்டங்கள்ல எல்லாம் சொல்லுவாங்க, முடவன் முழுக்குக்காவது போய் குளிச்சுட்டு வந்துடணும்பா அப்படின்பாங்க. முப்பது நாளும் முடியாதவங்க முடவன் முழுக்கு அன்னைக்காவது போயிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்? அதாவது ஒரு முடவன், கால் சரியில்லாத ஒருத்தர் என்ன பண்ணாராமா, இந்த துலா ஸ்நானத்திற்காக புறப்பட்டு காவிரியை நோக்கி வந்தாராம். அந்த காலத்துல எல்லாம் நடந்து தானங்க வரணும். அப்படி நடந்து வரும்போது அவரே கால் சரியில்லாதவர், எவ்வளவு மெதுவா வர முடியும் நீங்க யோசிச்சு பாருங்க. அவர் நடந்து மெதுவா வந்து சேருவதற்குள்ளாக ஐப்பசி மாதம் முடிந்து விட்டது. கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சிருச்சு ஒன்னாம் தேதி. அவர் ரொம்ப வருத்தப்பட்டாரா. அப்போ இறைவன் சொன்னாராமா, கவலைப்படாத, என்னை நோக்கி உன்னுடைய உடல் பாரத்தையும் நீ பொருட்படுத்தாது, இவ்வளவு தூரம் நீ பயணப்பட்டு வந்தல்ல, அதனால் உன் பொருட்டு இந்த ஒரு நாளை நான் அதிகப்படுத்தி தருகின்றேன். கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி இந்த காவிரியில் நீராடினாலும் துலா ஸ்நானம் செய்த பலன் கிடைக்கும், அதனால் முடவன் முழுக்காக இதை அனைவரும் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு அவர் நீராடி அந்த நாளில் அருள் பெற்றார். அதனால தான் கிராமத்துல பெரியவங்க சொல்லுவாங்க, முடவன் முழுக்குக்காவது போயிட்டு வந்துடணும்பா அப்படின்பாங்க. ஆக முப்பது நாட்கள் கார்த்திகையினுடைய ஒன்னாவது நாளோட சேர்த்து முப்பத்தி ஓராவது நாள் எப்பவுமே நம்ம இந்த கடைசி நாள் வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருப்போம். அது என்னவோ தெரியல, பல பேருக்கும் அது ஒரு வழக்கமா இருக்கு. இத்தனாம் தேதி கடைசி தேதி அப்படின்னு போட்டா அந்த கடைசி தேதி அன்னைக்கு தான் போவோம், அன்னைக்கு தான் வாங்குவோம், அன்னைக்கு தான் பில்லு கட்டுவோம், அன்னைக்கு தான் விசாரிப்போம், அன்னைக்கு தான் எல்லாம் செய்வோம். மற்ற நாள்லாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு பேசாம இருப்போம். அதனால கடவுள் கூட நமக்கு ஒரு தாய் மாதிரி கருணை காட்டுகின்றார். இந்த முடவன் முழுக்கு அப்படிங்கிற ஒன்னாம் தேதியையும் சேர்த்தோம்னா முப்பத்தி ஓரு நாட்கள் நமக்கு உண்டு. இதனுடைய பெருமையை மேலும் இந்த உலகத்துக்கு தெரிவிக்கிறதுக்காக பல்வேறு ஆலயங்கள்ல கூட இந்த துலா ஸ்நானம் அப்படிங்கிறது பிரசித்தி பெற்றது. காவிரி கரை ஓரத்துல இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல உதாரணத்துக்கு ஒரு ஆலயம் சொல்றேன், நம்ம ரங்கநாத சுவாமியினுடைய ஆலயம். திருச்சினாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது ரங்கநாதர் தானே. அந்த ரங்கநாத சுவாமியினுடைய ஆலயத்துல இன்னைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அம்மா மண்டப படித்துறை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த காவிரி கரை ஓரத்துல அங்க வந்து யானை வாகனத்துல சுவாமிக்கு இந்த காவிரி தீர்த்தத்தை எடுத்துட்டு போய் அபிஷேகம் செய்யக்கூடிய வரலாறு உண்டு. அதே போல காவிரி கரை ஓரத்துல இருக்கிற அத்தனை கோவில்லையுமே இந்த துலா ஸ்நான வழிபாடு அப்படிங்கிறது உண்டு. எல்லாரும் ஒவ்வொரு நாள்ல கோவில்ல இருந்து வந்து சுவாமிக்கு தீர்த்தம் எடுத்துட்டு போய் அந்தந்த தெய்வங்களுக்கு அபிஷேகம் பண்ணி துலா ஸ்நானத்தினுடைய சிறப்பை இன்னைக்கும் இந்த உலக மக்களுக்கு காட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆக துலா ஸ்நானம் என்பது எவ்வளவு உயர்ந்தது என்பதை தெய்வங்களே நமக்கு நிரூபித்து கொண்டுதான் இருக்கின்றது. இத்தனை உயர்ந்த துலா ஸ்நானம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும்? இப்ப நிறைய பேருக்கு முதல்ல அதானே கேள்வி, இப்படி நாங்க போய் இதுல குளிச்சா என்ன பலன் கிடைக்கும்? நோய் நீங்கும், வறுமை நீங்கும், செல்வம் கிடைக்கும், அது போல எண்ணிய காரியம் ஈடேறும். எதை நினைச்சு நம்ம துலா ஸ்நானம் பண்றோமோ அது நிச்சயமாக நிறைவேறும். அதுதான் துலா ஸ்நானத்தினுடைய சிறப்பே. தங்களுடைய பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் நமக்கு வந்து சேரும். பாவம்னா இப்ப நிறைய பேர் உடனே கேட்பாங்க, கொலை பண்ணிட்டு கொள்ளையடிச்சுட்டு அப்படியெல்லாம் போய் குளிச்சுட்டா அந்த பாவம்லாம் போயிடுமாமா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு. இந்த பாவங்களுக்கெல்லாம் விமோச்சனமே கிடையாது. பாவங்கள் என்பது அறியாமல் செய்வது. ஒருத்தரை மனம் நோக நம்ம பேசும்போது கூட தெரிஞ்சுதான் பேசுறோம். அந்த பாவத்துக்கு கூட விடுதலை அப்படிங்கிறதே கிடையாது. தெரிஞ்சே குத்தி குத்தி பேசுறது, தெரிஞ்சே ஒருத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது, தெரிஞ்சே ஒருவன் வாழ்க்கையை கெடுப்பது, தெரிந்தே செய்யக்கூடிய தவறுகள் எதற்குமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இவை எதற்குமே இறைவன் சலுகை காட்டுவது கிடையவே கிடையாது. ஒரு பெண்ணை எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருக்கிறது, மனைவியை திட்டிகிட்டே இருக்கிறது, மனைவி கூட சண்டை போட்டுட்டே இருக்கிறது, கணவனை இகழ்ந்து கொண்டே இருப்பது, கணவனை திட்டிகிட்டே இருப்பது, பிள்ளைங்களை ஏதாவது சொல்றது, வியாபாரம் பண்ற இடத்துல ஏதாவது பேசுறது. நான் சொல்றது ஒரு விஷயம் சொல்றேன், வாய் கொண்டு பேசி பிறரை துன்புறுத்துவது. இதையே தெரிஞ்சு செஞ்சுக்கிட்டே இருந்தோம், தப்பே ஒருத்தர் மேல இல்லை, ஆனா திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கிறோம், திட்டிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அது கூட ஒரு வகையான பாவச் செயல் தானே. இதென்ன தெரியாம செய்யறதா? தெரிஞ்சு செய்யறது தானே. அப்ப அந்த மாதிரி பாவங்களுக்கே விமோச்சனம் இல்லை அப்படின்னும் போது பாவங்கள் அப்படின்னு நீங்க ஒரு பெரிய லிஸ்ட் போட்டுக்கிட்டு இதெல்லாம் இப்படி போய் குளிச்சுட்டா போயிடுமா அப்படின்னு பொத்தாம் பொதுவா கேட்க கூடாது. அது போகாது. நம்மையும் அறியாமல் நாம் செய்கின்ற பாவங்கள் அப்படின்னு சிலது இருக்குல்ல, அந்த போல உள்ள பாவங்கள் ஜென்மாந்திரமா சில பாவங்கள் நமக்கு தொடர்ந்து வரும். நமக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனா நம்முடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து அது அப்படியே தொடர்ந்து வரக்கூடிய சாபங்கள் பாவங்கள் இதெல்லாம் நிறைய இருக்கு. இது போல உள்ளவை நீங்கும். இந்த ஜென்மத்துல நாம தெரிந்து அறிந்து இறைவன் கிட்ட மன்னிப்பு கேட்டு கதறி, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், எனக்கு இதிலிருந்து நீ விமோச்சனம் கொடு அப்படின்னு இன்னைக்கும் பல பேர் உண்மையை உணர்ந்து இறைவன் கிட்ட சரணாகதி அடைந்து மண்டியிட்டு நம்ம வழிபாடு பண்றோம். அதனால பாவங்கள்னா எல்லாம் ஒட்டுமொத்தமா நமக்கு அதில் அடங்காது அப்படிங்கிறதுக்காக நான் இந்த விளக்கத்தை உங்களுக்கு கொடுத்தேன். அதனால பாவம் நீங்கும், புண்ணியம் நமக்கு வந்து சேரும், இறைவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். எங்கம்மா இந்த ஸ்நானம் பண்றது அப்படின்னு கேட்பீங்க. எங்க காவிரி இருந்தாலும் அங்க நாம செய்யலாம். தலைக்காவேரியில துவங்கி திருச்சி, ஸ்ரீரங்கம், திருவையாறு, பூம்புகார், கும்பகோணம், திருப்பராய்த்துறை, மயிலாடுதுறை, பவானி, குணசீலம், முசிறி இப்படி ஓடி எல்லா பகுதிகளையும் வளமாக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த காவிரி மாதா இன்னும் எந்தெந்த ஊர்ல எல்லாம் ஓடுறாளோ, நான் எல்லா ஊரையும் சொல்ல முடியாது. அதனால ஒரு சில ஊர்களை மட்டும்தான் நான் உங்களுக்கு சொன்னேன். நீங்க சொன்ன இந்த ஊர்ல தான் குளிக்கணுமா, மற்ற ஊர்ல குளிக்க கூடாதா அப்படின்னு கேட்காதீங்க. உங்களுக்கு எங்க சௌகரியமா இருக்கோ அந்த இடத்துல நீங்க குளிச்சுக்கோங்க. இப்போ வெளி மாநிலத்துல இருக்கிறவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் கேட்பீங்க, அம்மா நாங்க இதுக்காக கிளம்பி காவேரிக்கு வர முடியாதே, இதுக்காக நாங்க புறப்பட்டு வந்து இன்னொரு நாட்டில இருந்து பிரயாணம் பண்ணி வந்து குளிக்கிற நிலைமையில இல்லையே, அதனால எங்களுக்கெல்லாம் இந்த புண்ணிய பலன் கிடைக்காதா அப்படின்னா, முடவன் முழுக்கு அன்று எப்படி, அதாவது கார்த்திகை ஒன்னாம் தேதி அன்னைக்கு எப்படி அந்த முடவனுக்காக அருள் புரிந்தாரோ அதுபோல வந்து குளிக்க முடியாதவர்கள் கூட எங்கேயோ எந்த இடத்துல இருந்தாலுமே நம்ம வச்சிருக்கிற அந்த தண்ணீரில் பிரார்த்தனை பண்ணி காவேரி மாதாவை வழிபாடு பண்ணி, அம்மா காவிரி தாயே உன்னை தேடி என்னால வர முடியல, ஆனா இந்த தண்ணீரை நான் நீயாக பாவிக்கின்றேன், உன்னுடைய புனிதத்தன்மையை இந்த தண்ணீருக்கு கொடு அப்படின்னு அம்பாளை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு காவேரி தாயை நாம வழிபாடு பண்ணிக்கிட்டு அந்த தண்ணீர்ல நாம குளிச்சோம் அப்படின்னா முடவன் முழுக்கு அன்று அந்த நீராடிய பலன் நமக்கும் கிடைக்கும். அதனால முப்பது நாளும் வர முடியாதவங்களுக்காக நான் கடைசியில இந்த தகவலை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பக்கத்துல இல்லாதவங்களுக்கும் நான் இந்த தகவலை கொடுத்துருக்கேன். இப்ப தூரமா இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, காவேரி பக்கத்துல இல்லைன்னா, அதனால அவர்கள் இதை பயன்படுத்திக்கிட்டோம். காவேரி பக்கத்துல இருக்கிறவங்க எங்களுக்கு தண்ணி கொஞ்சமாதாமா ஓடுது அப்படின்னா ஒரு நாள் அந்த தண்ணியை கொஞ்சமா நம்ம தலையிலையாவது தெளிச்சுக்கிட்டு, இல்லை எடுத்துட்டு வந்து வீட்டில் இருக்கிற தண்ணீரோடு கலந்தாவது நம்ம குளிச்சுக்கிட்டு அந்த துலா ஸ்நானத்தினுடைய முழு பலனையும் பெற்று மகிழ்ந்து கொள்ளலாம். அதே போல நீங்க துறைகள் உள்ள ஆலயத்துல போய் நீங்க வழிபாடு பண்றீங்க அப்படின்னா, இப்ப துறைகள்னா என்ன அப்படின்னு கேட்பீங்க நிறைய பேர். திருப்பராய்த்துறை, திருமயிலாடுதுறை, இதெல்லாம் நம்ம சொல்றோம்ல, இங்கெல்லாம் வந்து துறை தெரிந்து செய்யக்கூடிய வழிபாடுகள்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இது போல இடங்கள்ல நீங்க வழிபாடு செய்யும் போதும், இல்ல காவேரியில நல்ல தண்ணி ஓடுது, அங்க எங்களால குளிக்க முடியும். இப்ப பவானியில எல்லாம் பாருங்க நிறைய தண்ணி ஓடுது, எங்களால அங்க குளிக்க முடியும். சங்கமேஸ்வரர் ஆலயத்துக்கிட்ட எல்லாம் நிறைய தண்ணி ஓடும், அங்க வந்து நாங்க குளிக்க முடியும் அப்படிங்கிறவங்க எல்லாம் குளிச்சுட்டு வந்து அந்த படித்துறையில நின்று தர்ப்பணம் பண்ணுவாங்க. அது ரொம்ப விசேஷமானது. வாய்ப்பு இருந்ததுன்னா அதுவுமே நீங்க செஞ்சுக்கலாம். அதை தாண்டி யாராவது ஒருத்தருக்கு அன்னதானம் அந்த நாள்ல பண்ணுங்க. ஏன்னா இந்த துலா ஸ்நானம் செய்துவிட்டு அன்னதானம் செய்வது, வஸ்திரதானம் செய்வது, இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால ஒரு நாள் நீங்க போய் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா அன்னைக்கு நீங்க அங்க இருக்கிற யாராவது ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நான் நிறையெல்லாம் நான் எப்பவுமே சொல்ல மாட்டேன், ஒருத்தருக்கு வாங்கி கொடுங்க, அது போதும். இப்போ ஒரு வேலையா, இப்போ சென்னையில் இருக்கிற ஒருத்தர் ஒரு வேலையா மதுரைக்கு போறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே திருச்சியில காவேரி பக்கத்துல வண்டியை கொஞ்சம் நிறுத்திட்டு அங்க போய் குளிச்சுட்டு அப்படியே யாராவது ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு, முடிஞ்சா அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு ஒரு மலைக்கோட்டையில போய் தாயுமான சுவாமியை பார்க்கலாம், ஒரு வயலூர்ல போய் முருகனை கும்பிடலாம், சமயபுரத்து அம்மாவை போய் வழிபாடு பண்ணலாம். அவங்களுடைய நேரத்தை பொறுத்து அந்த வழிபாடை பண்ணிட்டு அப்புறமா நீங்க மதுரைக்கு போங்களேன். இது போல முப்பது நாள்ல ஏதாவது ஒரு நாள் திருச்சி பக்கம் போறவங்க இப்படி போகலாம், ஈரோடு பக்கம் போறவங்க இந்த பக்கம் போகலாம், மயிலாடுதுறை அதே போல காவிரி கூடுகின்ற இடத்திலேயும் நீங்க வழிபாடு பண்ணலாம், கடல்ல சங்கமிக்கக்கூடிய இடத்திலையும் வழிபாடு பண்ணலாம். பூம்புகார் வரைக்கும் நமக்கு இந்த வசதி இருக்கு. அதனால யார் யாருக்கு எந்தெந்த பக்கத்துல சௌகரியம் இருக்கோ அந்தந்த பகுதியில நீங்க பயணம் பண்ணும்போது அப்படியே போய் இந்த துலா ஸ்நானத்தை நீங்க மேற்கொண்டு வந்து முழு பலனையும் பெற்றுக்கொண்டு மகிழணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தகவலை இன்னைக்கு உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, துலா ஸ்நானம்னு ஒன்று இருக்கு அப்படின்னாவது நிறைய பேர் தெரிஞ்சுக்குவாங்க இல்லையா, அவர்களுக்கும் அது பலனுள்ளதாக இருக்கும். காவேரி கரவோரத்திலே தாமா இருக்கிறோம், ஆனா இப்படி ஒன்று இருக்கு அப்படிங்கிறதே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு நிறைய பேர் நான் மேடைகளில் பேசும்போது சொல்லி இருக்கிறாங்க. அதனால பக்கத்திலே இருந்தும் கூட அதனுடைய அருமை தெரியாம நம்ம இருக்கிறத விட்டுட்டு அதை தெரிந்து கொண்டு அதற்கு உண்டான காலத்துல அந்தந்த வழிபாடுகளை மேற்கொண்டு இறையருளை பெறுவதற்கு இது துணை செய்யும் அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவை உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.